என்னவெல்லாம் பேசினா, கருப்பு தோழன், எருமை தோலன், மரமேறி, இதெல்லாம் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பது பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அவருக்கு சூட்டப்பட்ட, இங்க இருக்கக்கூடிய சில கட்சிகள் நடத்தக்கூடிய பத்திரிகையிலே கர்ம வீரர் காமராஜர் ஐயாவிற்கு கொடுக்கப்பட்ட புனை பெயர் மரமேறி, கருப்பு தோலன், இதெல்லாம் அவர் கொடுத்த பேர். அதையெல்லாம் தாண்டி அவ்வளவு சூழ்ச்சி செய்தும் கூட கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இடைத்தேர்தலில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. அப்பொழுது கலைஞர் கருணாநிதி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாகர்கோவிலில் நடந்தது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை, இது நாடார் மன்றம் தேர்தல் அப்படிங்கிறார். இவ்வளவு செய்தும் கூட நாகர்கோவிலுடைய மக்கள் திரும்பவும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்கன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை, நாடார் மன்ற தேர்தல் என்று சொன்னவர் கலைஞர் கருணாநிதி அவர். அதோடு நிக்கலீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தேர்தல் பிரச்சாரத்தில் முதன் முதலாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுகின்றார், நாடார்களிலே இரண்டு வகை இருக்கின்றார், ஒன்று கிறிஸ்தவ நாடார், ஒன்று இந்து நாடார் என்று முதன் முதல்ல நாடார் சமுதாயத்தில் பிளவை ஏற்படுத்தியதும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாராளுமன்ற இடைத்தேர்தல் நடந்த பொழுது நடந்த பிரச்சாரம். இதெல்லாம் எதற்கு நான் சொல்றேன்னாங்க, இன்னைக்கு சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. எனக்கு காமராஜர் ஐயா படத்துக்கு போய் ஒரு மாலையை போட்டுட்டு இது காமராஜர் ஐயா ஆட்சின்னு யாராவது சொன்னாங்கன்னா, காமராஜர் ஐயா உயிரோடு இருந்த பொழுது அவரை எப்படி நடத்தினார்கள் என்பதை தமிழ் சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நாகர்கோவில் இடைத்தேர்தல் மறந்துவிடக்கூடாது. கலைஞர் கருணாநிதி அதோடு நிக்கல, மறுபடியும் போனார். எங்களுடைய எல்லை வந்து நெல்லையோடு முடிந்து விட்டது, குமரி எங்கள் தொல்லை என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு அரசு, ஆளுகின்ற அரசு இவ்வளவு செய்தும் கூட அந்த மக்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பும் பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு எல்லை நெல்லை, குமரி எங்கள் தொல்லை என்று சொன்னார். அதையெல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அடுக்குமொழி வசனமா பேசினார். ஆனா எனக்கு அப்படியே மாற்றி மக்கள் அறுபது ஆண்டு காலத்தில் இதெல்லாம் மறந்து விட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அருமை சொந்தங்களே, இந்த மேடையாக இருந்தாலும் கூட, பத்திரிகை நண்பர்கள் இங்கே இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சிக்கும் இப்ப நடக்கக்கூடிய ஆட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் அடிப்படையில ஒரு சதவீதம் எங்கேயும் கூட இல்லை. அது எப்படி காமராஜர் ஐயாவுடைய ஆட்சின்னு சொல்லலாம்?